Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள், என்ன மாதிரியான தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்களில் குறிப்பிட்ட நட்சத்திரம்லாம் சிறப்பான சில பலன்களை வந்து கொடுக்க செய்யும். அந்த மாதிரி பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. அன்று தமிழ் மாதம் வந்து தை மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. அன்று என்ன கூடி வந்திருக்குன்னா நவக்கிரகங்களில் பூச நட்சத்திரமானது வந்திருக்கு. இது தை மாதத்தில் வந்திருக்கிறதுனால இது தைப்பூசம் என்று பெரும் விழாவாக அழைக்கப்படுது. இந்த தைப்பூசத்தில் உருவாகக்கூடிய யோகங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்க அவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத டெய்லி ஒவ்வொரு ராசிக்கு சொல்லிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், தைப்பூசம் வந்து கரெக்டாக பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு வருது. இந்த தைப்பூசம் மற்ற பூசம் வருவதை விட அதிக சிறப்பு. தைப்பூசத்துக்கு அதிக சிறப்பு இருக்கிறதுக்கு காரணம் என்னங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த தைப்பூசத்துலேருந்து உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப பிளான் பண்ணி செயல்படுங்க. அப்போ தான் பல ஆபத்துக்கள் இழப்புகள்லேருந்து தப்பிக்க முடியும். ஃபஸ்ட்டு பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி தைப்பூசத்துடைய சிறப்புகளையும் இந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாடுகளால் அற்புத பலன்கள் நம்ம ராசிக்கு என்ன கிடைக்குங்கிறதையும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் தைப்பூசத்துலேருந்து பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி தேவர்களுடைய குருவான பிரகஸ்பதி நட்சத்திரம் தான் பூசம். அதனால் இந்த பூசம் தை மாதத்தில் வரக்கூடிய தினத்தில் குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை உங்களுக்கு தரும். அதே போல் மற்ற மாதங்களில் பூச நட்சத்திரத்தில் பழனியில் இந்த கூட்டம் இருக்காது. ஆனால் தைப்பூசத்தில் பழனிக்கு நிறைய கூட்டம் வரும். அதுலேயும் காவடி எடுத்து பக்தர்கள் வழிநெடுக்க முருகனை நினைத்து பாடியபடியே வருவாங்க. அந்த பாடல் காவடி சிந்து. இதை நாம் பார்க்கறது கேட்குறதே நமக்கு கோடான கோடி புண்ணியம். அதனால் பழனிக்கு பக்கத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பார்க்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை உங்கள் மற்ற ராசிக்காரங்க பார்த்து தெரிஞ்சு பயனடையட்டும். அப்புறம் தைப்பூசத்தில் முருகன் மட்டும் கிடையாதுங்க, சிவ ஆலயங்கள்லையும் சிவனை வழிபாடு செய்தால் நல்லது.
ஏன்னா கணவன் மனைவியிடையே அன்பு அதிகரிக்க பிரியாத வரத்தை பெற இந்த நாளில் அவரை வழிபாடு செய்தால் நமக்கு அந்த வரம் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அதனால தான் இந்த நாளில் முருகனை மட்டும் இல்லாமல் சிவ ஆலயங்களில் சிவனையும் பார்வதி வழிபாடு செய்யுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே போல் இந்த நாள் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய பகவான்களுக்கும் ரொம்ப முக்கியம். ஏன்னா வாயு பகவான், வருண பகவான், அக்னி பகவான் இவங்க மூணு பேருமே ஈசனுடைய அதிக சக்தியை உணர்ந்த நாளாக இந்த நாள் போற்றப்படுது. அதாவது இயற்கை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி சிவபெருமான் மட்டும் இருக்கிறார் என்பதை உணர்த்தப்பட்ட புண்ணியினால் இந்த தைல பூச நட்சத்திர நன்னாள். அதனால தான் இந்த நன்னாள் இந்த மாதிரியும் போற்றப்படுது. அப்புறம் தை மாத பௌர்ணமியும் பூசமும் நட்சத்திரமும் கூடி வரக்கூடிய இந்த நாளில் சிறப்பு வழிபாடு செய்தால் சிறப்பான தைப்பூச பலன் நமக்கு கிடைக்கும் என்பது நியதியாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் தொடாத கடவுள் யாருன்னா முருகன். சனியின் ஆதிக்க நட்சத்திரம் பூசம். ஸோ இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து முருகன் கோவிலில் இந்த நாளில் திருவிழாவானது எடுக்கப்படுது. அதே போல் உங்களோட இதுக்கு வந்து தைப்பூசத்தில் பழனிக்கு போக முடியும்னா கண்டிப்பாக உங்களோட சக்திக்கு பழனி முருகனுக்கு போய் அபிஷேக ஆராதனையை தரிசிங்க. உங்களுடைய சகல பாவங்களும் தீரும். மேலும் இந்த நன்னாளில் சுப காரியங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே வேண்டியதை கொடுக்கக்கூடிய இந்த திருநாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டிங்கன்னா எந்த தடங்கள் இன்றி உங்கள் வேலை சுபமாக முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த நாளில் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. இந்த நாளில் பழனிக்கு போய் தான் முருகனை தரிசனம் பண்ணும் அப்படிங்கிறது எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. பக்கத்தில் மற்ற முருகன் கோவில்கள் இருந்தாலும் அங்கே போய் வழிபாடு செய்தாலும் பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் கூட வழிபாடு வந்து செய்யுங்க. இவ்வளோ நேரம் தைப்பூசத்துடைய மகிமையை வந்து உங்களுக்கு சொன்னேன். இப்போ அடுத்ததாக இந்த பூசத்துலேருந்து உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து நீங்கள் தெய்வ சம்பந்தப்பட்ட காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக ஈடுபடணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஈடுபட்டிங்கன்னா இந்த தைப்பூசத்திலிருந்து எதிர்பார்த்த பணவரவு தாமதமாக கிடைக்காம டக்குன்னு பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் வாக்குவன்மை நிறைய ஏற்படும். வாக்குவன்மை ஏற்படும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்றதா இருந்தால் கலந்து கொள்ளலாம். அதனால் உங்களுக்கு சந்தோஷமானது அதிகமாகும். அப்புறம் உங்கள் ராசிக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய நட்பை எதையும் மிஸ் பண்ணாதீங்க. அந்த நட்பை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அதனால் பல வகை யோகமானது உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் புண்ணிய ஸ்தலங்களை தரிசிக்கக்கூடிய எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். சிலர்லாம் நீங்கள் யாத்திரை செல்வீங்க. அடுத்தவர்களுக்கு உதவிகள் நீங்கள் கொடுப்பீங்க.
இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பண்ணுறதுனால உங்களுக்குன்னு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் இந்த தைப்பூசத்தில் உங்கள் ராசிக்கு ஏற்பட போகுது. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா நன்றாக உங்களுக்கு தொழில் வியாபாரம் நடக்கும். எல்லாத்துக்கும் மேலே எதிர்பார்த்த ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் கூட நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா சாதகமாக முடியும். இப்படி தொழில் வியாபாரத்தில் எல்லாமே சாதகமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புத்தி சாதுரியத்தோடு நடந்து கொள்ளணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக நன்மையானது அடைய முடியும். எல்லாத்துக்கும் மேலே எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதனால் உத்தியோகத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக தலை தூக்காது. அப்புறம் குடும்பத்தில் இதமான சூழ்நிலை வந்து காணப்படும். நீங்கள் புதிய வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுக்கிறது, இந்த மாதிரியான பணிகளை இந்த தைப்பூசத்திலிருந்து தொடங்க முற்படுங்க. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது நிலவும். பிள்ளைகளால் பெருமையானது சேரும். அவர்களுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீங்க. உறவினர்களோடு சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. இந்த மாதிரியெல்லாம் சில அதிசயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் தனுசு ராசிக்கார பெண்களுக்கு கூட விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. ஆன்மீக பயணம் செல்வதில் விருப்பம் உண்டாகும். அப்படி விருப்பம் உண்டாகிறதுக்கேற்ப சென்றீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் அதிகமான மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு கொடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். நீண்ட நாளாக இருந்த கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு நீங்கும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியமானது உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபமானது ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமானதாக அமையப்போகுது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வாக்கு வன்மையால் எதையும் சாதித்து கொள்வீங்க. அந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். புதிய பதவி, புதிய பொறுப்பு ஏற்படும். மேலிடம் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களுடைய நன்மதிப்புக்கு ஆளாவீங்க. இதனால் அரசியலில் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் மாணவர்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு புத்தி சாதுரியத்தோடு நடந்து கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் அப்போ தான் உங்களுக்கு மற்றவர்களுடைய பாராட்டை ஈஸியாக பெற முடியும். எல்லாத்துக்கும் மேலே கல்வியில் மேன்மையும் உண்டாகும். அதனால் மாணவர்கள் புத்தி சாதுரியத்தோடு நடந்து கொள்ளுங்க. முழுமையாக இந்த தைப்பூசத்திலிருந்து தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பொன்னான பலன் இதுதாங்க. ஸோ உங்களுடைய பலன்கள் நீங்கள் என்ன உங்கள் வாழ்க்கையில் தைப்பூசத்திலேருந்து பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி தனுசு ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.